அவசர அவசரமா குழம்பு வச்சாச்சு. குழம்பு எப்படி இருக்கோ தெரியல, லேசா டேஸ்ட் பண்ணி பாப்போம். ஃபு, ஃபு. கொஞ்சம் உரப்பு கூடின மாதிரிலாம் இருக்கு. இந்த பிள்ளையில எப்படி திங்கும்னு தெரியலையே. உரப்பு அதிகமா திங்குமா குறைச்சு திங்குமான்னு தெரியல. எம்மா, எப்பா நல்லா கமகமேனு வாசம் அடிக்குமே. சிக்கனா? ஆமாட்டி, சிக்கன் குழம்பு தான் வச்சேன். கொஞ்சம் உரப்பு அதிகமா இருந்த மாதிரி இருக்குது. உங்க சித்தி எல்லாம் சாப்பிடுவோம்ல? சின்ன பொண்ணு சித்தியா? அதெல்லாம் நல்லா சாப்பிடுவ உரப்புலாம். அப்படியாட்டி, இப்பதான் உசுரே வந்திருக்கு. உரப்பு கொஞ்சம் அதிகமா தான் இருக்கு. அந்த பிள்ளைகளே என்னன்னு திங்குமோ தெரியல. சாப்பிடுவோமா அதெல்லாம். இது என்னது, லெக் பீஸ் மட்டும் தனியா போட்டு ஏதோ குழம்பு வச்சிருக்கிறியே? லெக் பீஸ் பொரிக்கிறதுக்கு அப்ப வாங்கிட்டு வந்தாவல்லாட்டி, அத குழம்பு மாதிரி வச்சுட்டேன் பாத்துக்க. இதை கிரேவி மாதிரி வச்சிருக்கேன். ஏம்மா, பொரிச்சிருக்க வேண்டியதுதானே, நல்லா இருக்கும்ல? ஆமா, பொரிச்சா அவ்வளவு பீஸ் நீ ஒத்தைக்கே தின்றுவா. பால் கொடுக்கவா அதெல்லாம் திங்கப்படாது. ரொம்ப எண்ணெயா போட்டு தின்னா மாதிரி பிள்ளைக்கு தான் நோய் வந்துரும். இப்படி சொல்லி சொல்லி நீ ஒண்ணுமே திங்க விடாம ஆக்கிருங்க. வாயே நம்ம நம்மன்னு வருவோமா என்னத்த திங்கன்னு. அதான் இறைச்சி குழம்பு வச்சிருக்கோம்லாட்டி, இதை சாப்பிடு. உங்க இறைச்சி குழம்பு சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. எங்க மாமியார் வைப்பாவ பாருங்க ஒரு இறைச்சி குழம்பு, என்ன டேஸ்டா இருக்கும் தெரியுமா? அப்போ போ, அங்க போய் சாப்பிடு போ. உன்னை யார் வேண்டாம்னு சொன்னா? உன் பிள்ளையும் தூக்கிட்டு போவாமா, நாங்க சந்தோஷமா இருப்போம். உனக்கு போட்டு இங்க பண்டுவம் பக்கத்துக்கு எங்களுக்கு முடியல. என்னத்தை தின்னு சொன்னாலும் அதை திங்க மாட்டேன் இதை திங்க மாட்டேன்ட்டு போட்டு சண்டை போட்டு கிடக்கா. உங்க மாமியார்னா இப்படி சொல்வியாட்டி நீ? எங்க மாமியார் என்னோட டேஸ்ட் புரிஞ்சு வைப்பாவ. நீங்க இதை தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு கட்டளை போட்டுட்டு இருக்கிறியே, அதனாலதான் அப்படி சொன்னேன். ஆமா, புரிஞ்சு வைக்காவ. 20 வருஷமா தெரியாத அம்மைக்கு இப்போ ஒரு வருஷத்துல உங்க மாமியாருக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு உன்னைய பத்தி. தூர போங்கம்மா, சீக்கிரம் செஞ்சு கொண்டு வாங்க, நான் அங்க போய் இருக்கேன்னு. இடி உங்க பாட்டி எங்க? அடுக்கலைக்குள்ளேயே வரமாட்டாங்க. எங்க போனா? அவிய அங்க ரூம்ல படுத்திருக்காம வரமாட்டாங்களாம். ஏனா ஏதோ உடம்புக்கு முடியல அப்படின்னு சொன்னாம நானும் கண்டுக்கிடல. உடம்பெல்லாம் நல்லாதான் இருக்குது. இவ்வளவு நேரமும் ஓடி ஆடிட்டு தானே இருந்து. உங்க வீட்டு வெளில இருந்து யாராவது வந்தா பிடிக்கவே மாட்டேங்குது பாத்துக்க. அது இதுன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு கிடக்காவல்ல, அதுக்கு யாசனே, அதனால போய் படுத்து கிடப்பாவோன்னு நினைக்கேன். அப்படியே உங்ககிட்டயும் சொன்னாவ்ல, என்கிட்டயும் சொன்னாம நானும் ஏசதான் செஞ்சேன். அப்ப ரெண்டு பேரும் ஏசிருக்கோம். அதான் அந்த போய் கிடப்பாவளா இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு எடுத்து வந்துருவாவ. ஆமா, கண்டுக்கிடாதுங்க, விட்டுருங்க. அதான் அதான் சரி, அவைய கூட இருந்து போய் பேசு. நான் அந்த தயிருக்கு மட்டும் உள்ளி வெட்டிட்டு வரேன். ஆ சரிம்மா. இந்த பணம் படுத்திய பாடு இருக்குவே எங்க அம்மையை போட்டு என்ன வறுத்து வராவ. ஒரு 10 லட்சம் அக்கௌண்ட்ல வச்சிருக்காவலாம். அதை வச்சுக்கிட்டு ரொம்ப பெருமை பீத்திட்டாளே அவ. ஆஸ்பத்திரிகளுக்கெல்லாம் சும்மா போனாலே இப்பெல்லாம் 4 லட்சம் 5 லட்சம்னு புடுங்கானுவ. ரெண்டு நேரம் போனா 10 லட்சம் என்ன இதுக்கு உண்டு? ஹார்ட் ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம், நுரையீரல் ப்ராப்ளம்னு ஒவ்வொன்றா வந்துச்சு. 50 லட்சம் இருந்தாலும் காணாது, 1 கோடி இருந்தாலும் காணாது. அவ்வளோத்தையும் கொண்டு ஆஸ்பத்திரியில தான் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பணமாது நீயாது. இது கூட இந்த அம்மைக்கு புரிஞ்சுக்கிட முடிய மாட்டேக்கு. சரி, புரிஞ்சுக்கிடாம எங்க போயிட போறாவ? சாவதுக்குள்ள எப்படியும் புரிஞ்சிரும்.
ஏக்கா, இங்க பாத்தீங்களா?
என்னது சின்ன பொண்ணு?
ஏக்கா, ரீல்ஸ் போட்டிருக்கு பாருங்க. மூக்காம்பட்டியில ரோட் சைடு ஒரு 10க்கு 10 ஒரு இடம் இருக்கு வாக்கா.
இடமா கடையாட்டி? இடத்தை வச்சு நம்ம என்ன செய்யறதுக்கு? இனி அங்க போய் கடையா கட்ட முடியும்?
சாரி சாரி, கடை கடை.
அப்படியே யாருக்குள்ள இடம்?
குமரேசன் போட்டிருக்குக்கா. அது யாரு நம்ம ஊர்ல குமரேசன்?
சின்ன பொண்ணு, அந்த பவித்ரா உங்க அப்பா பேரு குமரேசன் தானே?
பவித்ரா அது யாரு மக்கா?
ஏத்தே, என் கூட படிச்சால, ரொம்ப ஒரு மாதிரி மினிக்கிட்டே அலைவா.
யாருன்னு தெரியலையே. எக்க உங்களுக்கு தெரியுமா?
இந்த வெண்ணிலாக்க மொபைலா? ஆ, அவங்க அம்மா பேரு வெண்ணிலா தான், அவங்க அப்பா பேரு குமரேசன் தானே?
எக்க வெண்ணிலக்க மாப்பிள்ளையா?
ஆமா, அப்படித்தான் சொல்லியாள்வே இழுவ. எனக்கு அவளுக்கு மாப்பிள்ளை பேர்லாம் தெரியாது பத்துக்க. வெண்ணிலா நம்பர் இருக்கு, வேணா அடிச்சு கேக்கட்டா?
அப்படியே இருக்குவோ? அப்ப அடிச்சு கேளுங்கக்கா. ரோட் சைடு கடை பத்தியில யாருனாலும் உடனே வாங்கிக்கிடுவாவ. அதுக்கு முன்னாடி நம்ம வாங்கணும்.
ஏட்டி வாங்கணும் வாங்கணும்னு சொல்லியே ரூபா ஒண்ணுமே இல்லையேட்டி.
ரூபாய் எல்லாம் பாத்துக்கிடலாங்க. எங்க வீட்டுக்காரர் போய் அங்க டெபாசிட் போட்டு வச்சிருப்பாரு, அதுல இருந்து நான் எடுத்து தரேன், பிறகு நீங்க தாங்க.
அப்படியே சின்ன பொண்ணு, உன் மனசு யாருக்கும் வராது. இருந்தா போன் அடிக்க அவளுக்கு. அக்கா வாங்க உட்காருங்கக்கா. ஆ உட்காரதாம்மா வந்தேன். வாமா இதுல உட்காரு. ஆ thank you. Hello, யாரு? வெண்ணிலா தானே? ஆமா, நீங்க யாரு? எக்கோ, நான் வசந்தி பேசுறேன், அமிர்தாஞ்சலி குழு தலைவி. சிரிக்காதீங்க மக்கா, அப்படி சொன்னாதான் தெரியும் நம்மள. ஆ தெரிவு தெரிவு. எதுக்கு அடிச்சா? உன் குழுவுல சேர சொல்லி இல்லைன்னா உன் குழுவுல இருந்து லோன் வாங்க சொல்லி அடிக்கியா? ஏம்மா நீங்க குழுவுலையும் சேராண்டாம், லோனு வாங்காண்டாம். லோனு கேட்டு எத்தனை பேர் இருக்காவ, நான் போன் எடுத்து நீங்க வாங்கன்னு உங்ககிட்டயே சொல்ல போறேன். அதுக்கெல்லாம் ஒண்ணும் அடிக்கலக்க. நீங்க ஏதோ ஒரு கடை அங்க ரோட்டு சைடு வியாபாரத்துக்கு போட்டிருக்கீங்களா? வியாபாரத்துக்குன்னு போட்டிருக்கோமா?
ஏ கூமுட்டா, வியாபாரத்துக்கு இல்ல, விக்கிறதுக்கு போட்டிருக்கீங்களான்னு கேளுங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு, ஏதோ வாய் வளரிட்டு பத்துக்க. ஏ வெண்ணிலாக்கு, நீங்க விக்கிறதுக்கு போட்டிருக்கீங்களா? அந்த ரோட்டு சைடு கிடக்கல அந்த கடை தானம்மா? ஆமாக்கா, அதை தான் கேக்கேன். ஆமா, யாராவது வாங்குறதுக்கு கொண்டு கேட்டாவ்ளோ? யாரும் வாங்குறதுக்கு கேட்கல, நான் தான் கேக்கேன். எனக்கு தான் கேட்டீங்க. விலை எப்படி, எவ்வளவு ஸ்கொயர் ஃபீட்? என்னது நீ வாங்க போறியா? உன் புருஷன் ஒரு வேலைக்கும் போகாம வீட்ல கிடக்கான். நீ ஏதோ நாலஞ்சு துணியை வச்சு வந்தது போனதுன்னு பாத்துட்டு கிடக்கா. நீ கடை வாங்க போறியா? அவ்வளவு ரூபா உன்கிட்ட இருக்குவா? 3.5 லட்சம், 300 ஸ்கொயர் ஃபீட். ஏக்க வாங்கறதுக்கு கேட்டா எவ்வளவு ரூபான்னு மட்டும் சொல்லுங்க. அதை விட்டுட்டு என் புருஷன் வேலைக்கு போனா என்ன, போகலன்னா என்ன, நான் துணி தச்சா என்ன, தைக்கலன்னா உங்களுக்கு என்ன? ரூபாயை தந்துட்டு வாங்க போறேன். அதெல்லாம் நீங்க எதுக்கு பேசுவீங்க? போன வைங்க நீங்க.
ஏன்க்கா என்ன பேசிச்சு இந்த பொம்பளை?
கோவமா வருது சின்ன பொண்ணு. நான் வாங்க போறேன்னு சொல்லி நீ வாங்குறியான்னு ஒரு மாதிரி இளக்காரமா பேசியாவ. என் புருஷன் வேலைக்கு போலையா, ஏதோ நான் நாலஞ்சு துணி வச்சு அந்தந்த நாளுக்குள்ளேயே வருமானத்தை பார்த்துட்டு இருக்கேனா, நீ எங்க வாங்க போற, நீ எப்படி கடையை வாங்க போறான்னு கேக்குது.
ஐயே, அதெல்லாம் அதுக்கு என்ன கேள்வி? வாங்குறதுக்கு விலையை மட்டும் சொல்லிட்டு போக வேண்டியதுதானே.
அதான் பாரு, இதுகிட்ட போய் வாங்கணும் நம்மளுக்கு என்ன தலையெழுத்தா? நாமளே இதுகிட்ட ஒண்ணும் வாங்க போறது இல்ல. அத்தை கோவத்துல இப்படி முடிவெடுக்காதுங்க. அவைய விக்கவே அப்படிதான் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு கிடப்பாவ. நாளைக்கு நம்மளுக்கு அந்த இடம் வேணும்ல. ஆமா பத்துக்க, ரோட்டு சைடு ஓடி இடம் இருந்தாதான் ஒரு பியூட்டி பார்லர் வைக்கலாம்னு பாத்துட்டு கிடக்கேன். ஆமாத்தா, அதனால நீங்க இப்ப கோவப்படாதுங்க. அவைய சொல்லது சொல்லிட்டு போறவ, நம்ம ரூபா கொடுக்கும்போது வாயடிச்சு போய் தானே நிப்பாவ. அதுக்கப்புறம் நம்மள சொல்லதுக்கு யாரும் இல்ல. கடையை நம்ம வாங்கிட்டோம் நீங்க, அதுக்கப்புறம் நம்ம இஷ்டப்படி என்னன்னாலும் செஞ்சுக்கிடலாம்.
எம்மா எங்க சந்தியாலா இது இவ்வளவு அறிவா பேசியா?
கரெக்ட் தானே. இப்பமெல்லாம் ரோட் சைடுலாம் இடம் கிடைக்கவே ரொம்ப அபூர்வமெல்லாம் இருக்குது. அது நம்மளுக்கு கிடைச்சிருக்குன்னா சந்தோஷமா உடனே வாங்கணும். அதை விட்டுட்டு அவ யாசியாவ அது பண்ணியாவன்னு பாத்துட்டு இருந்த மாதிரி வேற யாரும் வாங்கிருவாவல்ல. ஆமா அதுவும் சரிதான்.
ஆமா வசந்தி அக்கா விலை எவ்வளவு சொல்லியாவ?
3.5 லட்சம் சொல்லியாச்சு சின்ன பொண்ணு. அவ்வளவு உன்கிட்ட இருக்குவா?
எக்க என்கிட்ட ஒரு 1.5 லட்சம் போல இருக்குது. மீதிக்கு லோன் போட்டுக்கிடலாமா ஒரு 2 லட்சம்?
எத்தே என்னம்மா?
நான் வேணா ஒரு 2 லேக்ஸ் தரட்டுமா? எங்க டாடி கிட்ட கேட்டு.
ஐயே சிந்து, இதுல எல்லாம் நீ தலையிடாத. உங்க மாமியாருக்கு தெரிஞ்சா கோவப்படுவோமா?
ஏன் சித்தி?
இந்த பண விஷயம்லாம் கொஞ்சம் உங்க மாமியாருக்கு கோவம் வரும் பாத்துக்க. நீ தராண்டாமா, நாங்க பாத்துக்கிட்டோம். மாறி கரெக்டான நேரத்துக்கு திருப்பி தர முடியலன்னு வையி, உறவுக்குள்ள பிரச்சனை வந்துரும்.
நான் தாரேன், எனக்கு டைம்லாம் இல்ல. உங்களுக்கு எப்ப இருக்கோ தாங்க. இல்ல வேண்டாம் சிந்து, நீ கேட்டதே எங்களுக்கு நீ தந்த மாதிரி தான். வேண்டாம்க்கா. அப்போ ஓகே. சின்ன பொண்ணு, நீ 1.5 லட்சம் தான், 2 லட்சத்துக்கு நம்ம பேங்க்ல லோன் போட்டுக்கலாம்.
இப்ப வீட்டுக்கு போன உடனே அங்க போய் பேசணுக்கா.
ஆமா, அந்த அண்ணன்ட்ட பேசி கொஞ்சோண்டு அட்வான்ஸ் மாதிரி கொடுத்துட்டு வந்துருவோன்னு. உங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி கொஞ்சம் பணத்தை மட்டும் என் இதுக்கு டிபாசிட் பண்ணி விட சொல்லிட்டி.
ஆ சரிக்கா, சொல்லு.
சாப்பாடுலாம் ரெடி பண்ணிட்டேன், சாப்பிடுவோமாமா?
ஆ சரிக்கா, சாப்பிடுவோம்.
வாங்கம்மா. எங்க இங்க இருக்கோம்.
ஆமா, நீங்க கொண்டு வாங்க.
எம்மாங்க டைனிங் டேபிள்ல எல்லாம் எடுத்து வச்சுட்டேமா, அங்க வாங்க. அப்படியா? சரி கப்ப வாரோம். வாங்க வாங்க. சித்துமா வா, சாப்பிடலாம். ஆ சரிம்மா. வாங்கம்மா, இங்க வந்து உட்காருங்க. ஏ எப்ப என்ன அள்ளி வச்சிருக்கீங்க?
வசந்தி அக்கா, சாப்பிட தானே செய்விய? ரொம்ப படத்தப்படாம சாப்பிடுங்க.
படத்தை இறட்டி போட்டா சுவார சொல்லல, சுவாரி எவ்வளவு நாளும் சாப்பிட்டுருவேன். இறைச்சி நிறைய வச்சிருக்காங்களேன்னு தான் சொன்னேன். சாப்பிடுங்கம்மா, உங்களுக்கு தானே ஃபர்ஸ்ட் டைம் எங்க வீட்ல சாப்பிடுறீங்க, எல்லாரும் சாப்பிடுங்க. ஆமா சித்தி, அத்தை சாப்பிடுங்க. ஆ சரி சரி, எனக்கும் நிறைய இருக்குது. மக்கா சாப்பிடுங்கம்மா, சாப்பிட்டுறலாம், நல்லா டேஸ்டா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க. ஆ சாப்பிடுறேன் ஆண்டி. எம்மா எவ்வளவு லெக் பீஸ்மா.
ஏக்கா, இந்த பிரியாணி மேல ஒரு குழம்பு ஊத்திருக்கீல்ல, லெக் பீஸ் மட்டுமா போட்டு வச்சிய?
ஆமா, நம்ம சிக்கன் குழம்பு வைக்க மாதிரி லெக் பீஸ் மட்டும் போடணும். சிக்கனை தனியா எடுத்து கிரேவி மாதிரி பண்ணேமா. என்ன கிரேவி இருக்கு பாரு, வேணா சொல்லி எடுத்து வைக்கேன்.
ஏக்கா, இந்த குழம்பே நிறைய இருக்குது, கிரேவியே தேவைப்படாதுன்னு நினைக்கேன், தேவைப்பட்ட கேக்கேன்.
ஆ எல்லாமே வச்சு சாப்பிடுங்கம்மா. பாயாசம் இருக்குது, தயிர் உள்ளி இருக்குது, எது வேணுமோ சொல்லுங்க, நான் வைக்கேன். ஏக்க பாயாசம்லாம் வைக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் இருந்துச்சா?
என்ன ஃபாஸ்ட் அதுக்குள்ள வச்சிட்டீல?
ஆமாம்மா, கொஞ்சம் குழம்பெல்லாம் கொஞ்சம் உரப்பா இருக்கும், நீங்க எப்படி சாப்பிடுவீங்கன்னு தெரியாதுல. உரச்சுனா கடைசியில பாயசத்தை குடிச்சா நல்லா இருக்குமேன்ட்டு உடனே வச்சு முத்துடுங்க. அப்படியா? நல்லா காரமா இருந்தாதாங்க எங்களுக்குலாம் பிடிக்கும். உரப்பெல்லாம் நல்லா சாப்பிடுவோம். சரி சரிம்மா, சாப்பிடுங்க.
எக்க பாட்டி எங்க?
அவிய சாப்பிட வரலையாக்கா? எங்க அம்மா கொஞ்சம் உடம்பெல்லாம் வலிக்குன்னு சொல்லி படுத்திருக்காத்துக்க, கொஞ்சம் கழிச்சு வந்து சாப்பிடுவாவ. நீங்க சாப்பிடுங்க. சரி சரி, நீங்களும் அப்படியே உட்கார்ந்துருங்கக்கா. இல்லம்மா, நீங்க சாப்பிடுங்க, மாதிரி பரிமாறணும்ல. அதான் எல்லாம் டேபிள்ல எடுத்து வச்சிருக்கீங்களே, வேணுங்கவே போட்டு சாப்பிடுவாவ. நீங்களும் எங்க கூட இருங்கக்கா. ஆமா ஆண்டி, உட்காருங்க, சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடலாமா, நீங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நான் சாப்பிட போறமா, என் பிள்ளை எப்ப முழிப்பான்னு தெரியாது. பிள்ளைய பத்துட்டா இதான் கதை பத்தியா சிந்து, படபடன்னு சாப்பிட்டுட்டு ஓடணும், ருசி பார்த்து சாப்பிடவே முடியும். ஆமா, கரெக்டா நம்ம சாப்பிடும் போது தான் முழிப்பாத்த, அது வரை நல்லா உறங்கிட்டுடப்பா. இந்த சின்ன குழந்தைங்களுக்கு மட்டும் எப்படிதான் தெரியுமோ பாத்தீங்களா? எங்க உமாத்தையும் அப்படிதான் சொல்லுவாவ. அப்படியே இப்ப அந்த பையனுக்கு எத்தனை வயசு இருக்கும்? 1.5 வயசு ஆகுது. சரியான சேட்டை தெரியுமா? வளர்க்க ரொம்ப கஷ்டம் தான். ஆமா, சொல்லாம கொள்ளாம எங்க வீட்டுக்கு ஓடி வந்துறா இப்போ. மாரி நாங்க அம்மாவை கூப்பிட்டு சொல்லிடுவோம், அவ அம்மாங்க வச்சுக்கிடுங்கன்னு சொல்லுவாவ. மாரி கொஞ்ச நேரம் விளையாடிட்டு மாதிரி போவான். சரி சரி.
ஏக்கா செம்ம டேஸ்ட்டுக்கா. பிரியாணி ரெசிபி எனக்கு சொல்லி தந்துருங்க.
நல்லா இருக்காமா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, கண்டிப்பா சொல்லி தரேன்.
ஆ சரிக்கா.
சாப்பிட்டுட்டே இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க வாரேன். ஆட்டுங்க.
சின்ன பொண்ணு.
என்னக்கோ?
பிரியாணி நல்லா ருசியா இருக்கும் இல்லாட்டி வீட்டுக்கு ஒரு பார்சல் எடுத்துட்டு போமா.
ஏக்க இங்கெல்லாம் எப்படிக்கே கேட்க, நம்ம நாலஞ்சு பேருக்குள்ளதானே அப்படி கேட்டுக்கிடலாம். இங்க வந்து அப்படி கேட்டா என்ன இருக்கும்?
ஏட்டி அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது.
என்னதுக்கோ?
ஏட்டி சாப்பிட முடியலன்னு கொஞ்சம் மீதி வச்சிருவோம், வீட்டுக்கு தந்து விடுங்கக்கா, பிறகு சாப்பிடுன்னு சொல்லுவோம். அப்பம்னா கூட கொஞ்சம் போட்டு தருவோம்ல.
ஏக்க இது நல்ல ஐடியாவா இருக்க, அப்படியே பண்ணிருவோம்.
சரி சரி இப்ப சாப்பிடு.
ஆ சரிக்கா.
ஏ அனு, ரெஸ்ட் எடுக்க போறியோ?
என்ன மம்மி? ஆமா மம்மி, ஃபங்க்ஷன் போயிட்டு வந்து ரொம்ப டயர்டா இருக்கு. இப்பவே எவ்வளவு வெயிலா இருக்கு பாத்தீங்களா? ஃபாரின்ல இருந்து அந்த டைம் அழகா இருந்திருக்கும்.
ஆமா ஆமா, இப்ப அங்க பனியில பெஞ்சிட்டு கிடக்கும். ஸ்னோமேன் வச்சு விளையாடிக்கிட்டு இருப்போம்.
அங்க இருந்து இங்க வரணும் போல தோணுது, இங்க இருந்து அங்க போகணும் போல தோணுது. என்ன பண்ணது?
ஒண்ணும் பண்ண வேண்டாம். எடி, அங்க சிந்துக்கு பிள்ளைய பார்க்க போனோம்ல, அங்க அந்த ஒரு ரெண்டு பிள்ளைகள் வந்திருந்து தெரியுமா? இந்த பிள்ளைய பார்த்து வச்சுக்கிடுங்கம்மான்னு சொன்னால. எதுக்கு அது?
அம்மா, ஆகாஷ் அந்த பிள்ளைய தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான்.
எது அந்த ஸ்பெக்ஸ் போட்டிருந்த பிள்ளையா?
ஆமா ஆமா, அங்க வச்சு சொல்ல முடியாதுல, ஆகாஷ் என் பக்கத்துல உட்கார்ந்திருந்தான், அதனாலதான் இப்ப சொல்றேன்.
அந்த பிள்ளைய லவ் பண்றாளா?
இல்லம்மா, ஒன் சைடு தான். எனக்கு தெரிஞ்ச வரை இவன் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தான். இப்ப ஃபாலோ பண்றதே விட்டுட்டான். ஆனாலும் அவளதான் பிடிச்சிருக்குன்னு சொல்லாமா.
உனக்கு பிடிச்சிருக்காடி அந்த பிள்ளைய?
எனக்கு சுத்தமா பிடிக்கலமா ஃபர்ஸ்ட் பாக்கும்போது. இப்ப இன்னைக்கு பாக்கும்போது கேரக்டர் வைஸ் ஓகேன்னு தான் தோணுது.
நம்ம ஆகாஷ்க்கு அந்த பிள்ளை பொருத்தமா இருக்குமா?
என்னமோ அவனுக்கு பிடிச்சிருக்கல.
சரி, இப்ப அதுக்கு நீ என்ன சொல்ல வர?
உங்ககிட்ட சொல்லி வச்சேன், இன்னும் 2 இயர்ஸ் கழிச்சு இந்த பிள்ளைய சொன்னோம்னா அவளே கட்டி வைக்கலாம்னு சொல்லதுக்குதான்.
அது அப்போ பாப்போம் டி, என்ன 2 வருஷம் கழிச்சு எல்லாம் மாறிடும். ஏதாவது ஒரு ஜாபுக்கு போவான், அங்க வேற பிள்ளைங்கள பாப்பா, வேற பிள்ளைங்க கூட அப்படியே கனெக்ட் ஆயிருவான், இவளெல்லாம் மறந்துடுவான்.
சரி சரி பாப்போம்.
அது அப்போ பாத்துக்கலாம்.
சரிம்மா, எனக்கு டயர்டா இருக்கு, நான் போய் தூங்க போறேன்.
ஓகே ஓகே, அது கேட்கறதுக்கு தான் கூப்பிட்டேன், போ.
ஓகேம்மா. ஐஷு உங்க ரூம்ல தான் இருக்கா, உங்க கூட தூங்க வச்சிருங்க.
சரிடா. யாரை வேணாலும் ஆகாஷ் ஃபாலோ பண்ணிட்டு போட்டு கடைசியில நான் சில பிள்ளைய தான் கெட்டுவான். அவனை பத்தி எனக்கு தெரியாதா? என்ன இத்தனை மிஸ்டு கால்? இவ ஏன் இத்தனை நேரம் அடிச்சிருக்காவ? ஐயோ கவனிக்க வேற இல்லையே. ஹலோ, எங்க சொல்லுங்க.
ஹலோ விஜயா, எத்தனை நேரம் உனக்கு போன் அடிக்க எடுக்கவே மாட்டேக்கா?
எங்க இந்த சின்ன பொண்ணு அவ கூட நிறைய பேர் வந்தவல்லாங்க, எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறிட்டு இருந்தேன். போனே பார்க்கல, இங்க கிடந்துச்சு. இப்பதான் போன் எடுத்து பார்க்க இத்தனை மிஸ்டு கால். ஏங்க என்னாச்சு?
விஜயா, நம்ம சுந்தரம் மாமா இருக்காவில்ல, அவங்களுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துட்டான்.
ஐயா அப்படியா? என்னங்க ஆச்சு? எந்த ஆஸ்பத்திரியில வச்சிருக்கவே?
எப்படின்லாம் தெரியல, மாமி அழுதுட்டே போன் பண்ணவ. நீ போய் பாக்குறத ஒரு எட்டு பாத்துட்டு வா விஜயா, வசந்தம் ஹாஸ்பிட்டல்ல வச்சிருப்போம்.
சரிங்க, நான் உடனே போறேன். ஐயோ சித்தப்பா, கடவுளே ஒண்ணு ஆயிரக்கூடாது.
எப்பா சாப்பிட்டு முடிச்சிட்டு இந்த பாயசத்தை குடிக்கிறதே ஒரு தனி சுகம்தான். ஆமாத்த, எனக்கு இப்படி பாயசம் குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
இப்படி கப்பல குடிக்கிறத விட வாழை இலையில சாப்பிட்டு முடிச்சிட்டு இந்த பாயசத்தை ஊத்தி பப்படமும் பழமும் போட்டு விரசி திங்கணும், அமிர்தமா இருக்கும்ல. அந்த சுவைக்கு ஒண்ணு வந்துகிடாது.
ஆமா ஏத்தி, அது கூட கொஞ்சம் சிறுபயிறு பாயசம் ஊத்தி கொஞ்சம் பூந்தியும் போட்டு சாப்பிடணும், எப்படி இருக்குங்கிறிய?
ஏமாக்கா சொல்லாத, நாக்குல எச்சி ஊறுது.
ஏம்மா.
ஏக்கா, ஏன்க்கா கண்ணீரும் கம்பளையுமா வந்து நிக்கிறிய? என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா?
எங்க சித்தப்பாவை ஆஸ்பத்திரியில வச்சிருக்காம்மா, ஹார்ட் அட்டாக் வந்துட்டான். போய் பார்த்துட்டு வரேன்.
சித்தப்பானா யாருக்கு?
எங்க அப்பாக்கு தம்பி.
உங்க அம்மையை கூட்டிட்டு போகலையா?
அவிய வயசானவைய உறங்கிட்டு கிடக்காவ. இப்ப எழுப்புனேனா மாதிரி அவியலுக்கு ரொம்ப பதறிடுவாவ. அதனால அவிய வராண்டாங்க இருக்கட்டு. சிந்து பிள்ளைக்கு பால் கொடுத்துட்டு ரூம்ல இருக்க, அவட்டையும் சொல்லல. நீங்க கொஞ்சம் இருந்துக்கிடுதீங்களாம்மா? ஒரு ஒரு மணி நேரத்துல பார்த்துட்டு ஓடி வந்துருவேன். எங்க சித்திக்கு வேற யாரும் இல்லம்மா, நாங்க தான் சப்போர்ட்டா இருக்கோம் பத்துக்க. அவியலுக்கு பிள்ளைகளும் கிடையாது, என்னைய தான் பிள்ளை மாதிரி பாத்துக்கிடுவாவம்மா. போயிட்டு வரேன்.
ஆ சரி சரி, போயிட்டு வாங்க, நாங்க இங்க இருந்துக்கிடோம்.
ஆமாக்க, ஒரு மணி நேரம் என்ன, 2 மணி நேரம் கழிச்சு கூட வாங்க, நாங்க இங்க இருந்துக்கிட்டோம். நாங்க பாத்துக்கிட்டோம், பிள்ளையும் பாத்துக்கிட்டோம், சிந்துவையும் பாத்துக்கிட்டோம். போங்க.
ஆ சரிம்மா, போயிட்டு வரேன்.
அழாம போங்கக்க, ஒண்ணு ஆவாத உங்க சித்தப்பாக்கு நாங்க பிரேயர் பண்ணிக்கிட்டோம்.
ஆ சரிம்மா.
ச்சே, வந்த இடத்துல இப்படி ஆயி போச்சடி.
சந்தோஷமா எவ்வளவு அழகா கவனிச்சாவ. அவிய அழத பார்த்தா எனக்கே அழுவியா வருது.
எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. ச்சே, ஒண்ணும் ஆகக்கூடாது கடவுளே. ஐயா சின்ன பொண்ணாத்தா, நீங்க ஏன் இப்ப அழுதுட்டு இருக்கீங்க? அழாதுங்க.
அவிய அழத பார்த்தா கஷ்டமா இருக்குமா?
நீங்க அழாதுங்க. மாரி சிந்து அக்கா இப்ப வந்தவன யானு கேட்டுட்டு மாதிரி அவியலும் அழ தொடங்கிருவாவ.
ஆமா ஆமா, அது வேற இருக்கு பாத்தியா. சரி அழல.